ஏங்க, இந்த சோறும் குழம்பு மாதிரி தானே நாம்பளும். நீங்கள் இந்த சோறு, நான் இந்த குழம்பு, ரெண்டும் சேர்ந்தா தானே சூப்பராக இருக்கும்.
ஆனால் ஒன்று, நான் தினைக்கும் ஒவ்வொரு குழம்புல சாப்பிட்றேன்.
ஏங்க, யார் இந்த பொண்ணு?
ஓ இதுவா, என்னுடைய அத்தை பொண்ணுமா. சின்ன வயசில் நாங்கள் எல்லாம் ஓடி ஆடி ஒன்றா ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்போம்.
ஓ அப்படியா, அது என்னோட புது நம்பரு.
உன்னுடைய
உங்களுடைய மனைவியாக பதவியேற்கும் நான் சம்பளம் வாங்கியவுடன் என்னிடமே கொடுக்க வேண்டும் என்று வற்புறுத்த மாட்டேன்.
சம்பளம் நண்பர்களுடன்
நண்பர்களுடன் நீங்கள் வெளியே செல்லும்போது சும்மா சும்மா கால் செய்ய மாட்டேன்.
அனுமதியின்றி
உங்கள் அனுமதியின்றி எந்த பொருளையும் வாங்க மாட்டேன்.
சண்டை
நமக்குள் சண்டை வரும்போது கத்தி, கரண்டி இது போன்ற ஆயுதங்களால் உங்களை தாக்குவதோ சாப்பாட்டில் விஷம் வைப்பதோ இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டேன்.
மகிழ்ச்சியோடு.
மகிழ்ச்சியுடன் எனக்கு கொடுத்த வேலையை செய்து முடிப்பேன் என்று உறுதிமொழி அளிக்கிறேன்.
ம் இது வரைக்கும் உங்கள் அப்பாவுக்கு நீ பொண்ணு, ஆனால் இதுக்கப்புறம் எனக்கு நீ பொண்டாட்டி. புரியுதா?
ம்.
கையெழுத்த போடு. ம் கிளம்பு. ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம். நாம் ஜெயிச்சிட்டோம் மாறா, நாம் ஜெயிச்சிட்டோம்.
ஏங்க, ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க.
நான் உனக்கு ஆயிரம் ரூபா தரணும்னா நான் கேட்குற கேள்வி நீ பதில் சொல்லு.
கேளுங்க, நான் சொல்கிறேன்.
ரெண்டு அப்பாவும் ரெண்டு பையனும் மீன் பிடிக்க ஆற்றுக்கு போகிறாங்க.
ம்.
அவங்க ஆளுக்கு ஒரு மீன் பிடிச்சாங்க. ஆக மொத்தம் அவங்க எத்தனை மீன் பிடிச்சிருப்பாங்க?
ரெண்டு அப்பா ரெண்டு பையன், நாலு மீன்.
தப்பு. இந்த கேள்விக்கு விடை தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இதுக்கு என்ன விடைன்னு நான் சொல்கிறேன். ஆமாம்ல, சோறு இருக்கான் சோறு.
இன்றைக்கும் குடிச்சிட்டு வந்துட்டியா? யோ, எப்போ தான் நீ குடியை நிப்பாட்டுவ?
இந்தா, எப்போ நீ டிவி சீரியல் பார்க்குறது நிறுத்துறியோ அப்போ நான் குடிக்கிறத நிறுத்துகிறேன்.
சரி சரி, அளவாக குடி, அதிகமாக குடிச்சி உடம்பு கெடுத்துக்காத. ம்.
ஏ இந்த பிள்ளை ஏன் இப்படி படுத்துருக்க?
இல்லைங்க, தலை வலிக்குதுன்னு மாத்திரை போட்டேன், அது வயிற்றுக்கு போக பார்த்தது, அதுக்கு தான் இப்படி படுத்திருக்கேன்.
ஹாய் டார்லிங், ஃப்ரீயாக இருக்கியா? வெளில போகலாமா?
இல்லைடா, எனக்கு வேலை இருக்குது.
இதே அவங்க கூப்பிட்டு போயிருப்ப.
மூதேவி, அவன் என் புருஷன், அவன் எங்கே கூப்பிட்டாலும் நான் போய் தான் ஆகணும்.
ஏன் பிள்ளை, ஆசைக்கும் பேராசைக்கும் என்ன வித்தியாசம்?
ஆசை பேராசையா? தெரியலையே.
உன்னை கல்யாணம் பண்ண பத்தியா, அது ஆசை. ஆனால் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் சந்தோஷமாக இருப்பேன்னு நினச்ச பத்தியா, அது பேராசை.
என்ன கட் பண்ணுறாரு? திருப்பியும் பண்ணுவோம்.
ஹலோ,
என்ன ஃபோன் பண்ணால் கட் பண்ணுறீங்க? உடனே எடுக்க மாட்டீங்களா?
சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல, சாப்பிட்டு அப்புறம் பேசட்டுமா?
ஓ, உங்களுக்கு என்னை விட சாப்பாடு தான் முக்கியமாக போச்சோ?
சரி, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீ பேசு.
<laughs> ஏங்க என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
ஏங்க, இந்த பொண்டாட்டியும் சர்க்கரையும் ஒன்று தான் தெரியுமா?
எப்படிங்க?
ரெண்டுமே நம்ம கண்ட்ரோலில் நம்ம வச்சுக்க முடியாது. அப்படியேப்பா, நான் பார்த்துக்கிறேன், நீ போப்பா. பிருந்தா இங்கே வா.
ஏங்க
உங்கள் அப்பா அம்மாவை யாராவது மரியாதை குறைவும் அசிங்கமாக திட்டிவிட்டா நீ என்ன பண்ணுவ?
நான்லாம் யார் என்னென்னலாம் பார்க்க மாட்டேங்க, சப்புன்னு ஒரே அடியாக அடிச்சிருவேன். சாரிங்க, உங்கள் அப்பா அம்மாவை கோவத்தில் தப்பாக பேசிட்டேன்.
ஓ, உங்களுக்கு கோவம் வந்து விஷத்தை குடிச்சிருவீங்களோ? இந்தாப்புல சோப்பு வாங்கிட்டு சொன்னீங்க.
குடுங்க குடுங்க, குளிச்சு ரெண்டு நாள் ஆகுது, ஃபஸ்ட்டு போய் குளிக்கணும். யோ என்னையா இது, பாதி சோப்பு தான் இருக்கு. ஒரு வேளை உன்கிட்ட சொன்னால் உருப்படியாக செய்யவே மாட்டியா? உன்கிட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன்? எந்த பொருள் வாங்கினாலும் செக் பண்ணி பார்த்து வாங்கன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஏய் வாய முறை, இப்போ என்னடி சொன்னேன்? எந்த பொருள் வாங்கினாலும் செக் பண்ணி தானே வாங்க சொன்னேன். கடைக்காரன் சோப்பு வாங்கும்போது கடைக்காரன் பாத்ரூம்லேயே இருபது தடவை போட்டு குளித்து பார்த்தேன். கடைக்காரனையும் பத்து தடவை குளிக்க வச்சு பார்த்தேன். அது மட்டுமா, வர வழியில் எருமாடு மேய்ஞ்சிட்டு இருந்தது. அந்த எருமாட்டையும் அஞ்சு தடவை குளிப்பாட்டி பார்த்தேன். நுரையும் நல்லா வருது, வாசமும் நல்லா வருது, போட்டு குளி.
என்னது எருமை மாட்டெல்லாம் போட்டு குளிப்பாட்டினியா? சீ சீ, இந்தா உன் சோப்பை எனக்கு வேணாம், எடுத்துட்டு போயா.
புத்திசாலித்தனமாக தான் செயல்பட்டோம், எதுக்கு இவ திட்டிட்டு போறா? ஒரு வேளை கடைக்காரன் பொண்டாட்டிய குளிக்க வச்சு பார்த்துருக்கணுமோ? ம், அதையும் ஒரு வாட்டி செஞ்சிருவோம். அவள் குளித்த மாதிரியும் ஆச்சு, நாம் பார்த்த மாதிரியும் ஆச்சு, என் பொண்டாட்டிக்கு செக் பண்ண மாதிரியும் ஆச்சு. ஒரே கல்ல மூணு மாங்காய்.